ஹலோ, வணக்கம். என் பேர் சைந்தவி. நான் ஒரு திருக்குறள் படிக்க போறேன். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். தூய அறிவு வடிவான கடவுளின் திருவடிகளை தொழாவிட்டால் கற்ற கல்வியினால் என்ன பயன்? நன்றி, மீண்டும் சந்திப்போம். பட் நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கு கிளிக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அப்போது நீங்கள் காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.